இப்ப பார்க்க போறது மீன ராசி. உங்க ராசி தாங்க. உங்க ராசி மீன ராசியில அதிர்ஷ்டம் தரும் நாட்கள் என்ன? வெட்னஸ்டே, தேர்ஸ்டே, ஃப்ரைடே, புதன், வியாழன், வெள்ளி, மூன்று நாள் அதிர்ஷ்டம் நாட்கள் தொடர்ந்து இருக்கு, தொடர்ந்து இருக்கு. மீனத்துடைய அதிபதி யார் தெரியுமா? குரு பகவான். ஆயுள்காரகன், தொழில்காரகன். ஆயுள் பயமா இருக்கு. ஆயுள் ஒவ்வொரு நாளும் எண்ணிக்கொண்டிருக்கிறோம் இல்லையா? அப்ப மீனராசிக்காரர்களுக்கு அந்த ஆயுளை பத்தின பயமெல்லாம் இருக்கா நிறையா? கவலைப்படாதீங்க, என்ன ஆயிட போகுது, எதுவும் ஆகாது. மீனராசிக்காரர்களுக்கு வியாதி புடுங்கிக்கிட்டே இருக்கா, நேர போங்க தன்வந்திரி பகவான், அவரை புடிச்சுக்கோங்க. ஓம் நமோ தன்வந்திரியை நமோ நமக. ஏன்னா வியாதி இருந்தா தான் ஆயுளை பத்தின கவலை வரும். ஒன்னும் இல்லைங்க, திடீர்னு தூங்கிக்கிட்டே இருந்தேங்க, லைட்டா ஒரு செஸ்ட் பெயின் வந்தது, லைட்டா பயந்துட்டேன். சரி உடனே வீட்டுல எல்லாரும் எழுப்பி கிடுகிடுகிடுன்னு ஹாஸ்பிட்டல் போயாச்சு. ஹாஸ்பிட்டல்ல எக்கோ, இசிஜி எல்லாம் எடுத்தாங்க, ஒண்ணுமே இல்லை, கேஸ்ட்ரிக் ட்ரபுள். இருந்தாலும் ஒரு பயம் இருக்கு, ஐயோ பயமா இருக்கே, என்ன சாப்பிடணும் என்ன சாப்பிடக்கூடாதுன்னு தெரியலையே, பயம் பயந்து போயிடுறோம்ல. நம்மளும் பயந்து வீட்டுல இருக்கிறவங்களையும் பயப்படுறோம். இந்த மீனராசிக்காரர்களுக்கு இந்த மாதிரி பயம் வரவே வேண்டாம். பயம் வந்தாலும் ஆஸ்பத்திரி போயாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு, ஒண்ணும் இல்லைன்ட்டாங்க. ஆனாலும் திருப்பி ஒரு பயம் இருக்கா, ஒண்ணுமே வேண்டாம் வேண்டாம். தன்வந்திரி பகவான மனசார நினைச்சு தினமும் தினமும் ஒன்பது தர ஓம் நமோ தன்வந்திரியை நமோ நமக, ஓம் நமோ தன்வந்திரியை நமோ நமக அப்படிங்கிற ஸ்லோகத்தை இடைவிடாமல் டெய்லி ஒன்பது முறை சொல்லுங்க. ஒண்ணு காலையில, இல்ல சாயங்காலம், இல்ல ராத்திரி வேலைக்கு போயிட்டு வந்து நான் சொல்லிக்க சொல்லிக்கோங்க. இல்ல காலையில நான் குளிச்சு குளிச்சு சொல்லிக்க. மீனராசி நேயர்கள் ஓம் நமோ தன்வந்திரியை நமோ நமக. நீங்க என்ன டேட்ல சொல்லலாம்? புதன், வியாழன், வெள்ளி மூன்று நாள் சூஸ் பண்ணிக்கோங்க. புதன்கிழமையும் வியாழக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் சொல்லுங்க. அடுத்த வாரம் இது மாதிரி வாரா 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 வாரம் இது சொல்லிட்டே இருங்க. டெய்லி சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. அந்த வைப்ரேஷன் என்ன, உங்களுடைய அதிர்ஷ்ட நாள் புதன், வியாழன், வெள்ளி. நான் அதிர்ஷ்ட நாள் தான் ரொம்ப முக்கியம். இந்த அதிர்ஷ்டம் இந்த மூணு நாள்ல நீங்க இந்த மந்திரத்தை சொல்ல சொல்ல உங்களுக்கு வியாதியே வராது, பயம் போயிரும். முதல்ல தன்வந்திரி பகவான் தான் முதல் டாக்டர். அதனால அந்த தன்வந்திரி பகவானுடைய மந்திரத்தை நீங்க சொல்லிக்கிட்டே இருங்க. ஓம் நமோ தன்வந்திரியே நமக, ஓம் நமோ தன், எந்த வியாதியும் வராதுங்க, வந்து அது ஓடி போயிரும்.
ரைட்டா? ஆயுள், உங்களுக்கு அந்த ஆயுள் நீண்டு இருக்கணும். ஆயுள் நீண்டு இருக்கணும். ஆயுள் நீண்டு இருக்கா? உங்களுடைய இன்னொன்னு ஒண்ணு சொல்றேன், உங்களுடைய ஆயுள் பத்தின பயம் இருந்ததுன்னா உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம், ஜென்ம நட்சத்திரம் அப்ப சின்னதா ஒரு ஆயுஷ் ஹோமம் பண்ணிக்கோங்க. மீனராசி நேயர்கள்லாம் சின்னதா ஒரு ஆயுஷ் ஹோமம் வீட்டிலே பண்ணிக்கலாம். ஆயுஷ் ஹோமம் வீட்டிலே பண்ணிக்கோங்க, போதும். இல்லையா அதுவும் வேண்டாம், அதெல்லாம் பணம் நிறைய ஆகும் அப்படிங்கிற பட்சத்துல உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்தப்ப நேர போய் பெருமாளுக்கு ஒரு அர்ச்சனை பண்ணுங்க. ஏன்னா பெருமாள் தன்வந்திரி எல்லாம் ஒண்ணுதான். உங்களுடைய பேர், உங்களுடைய ராசி நட்சத்திரத்தை சொல்லி உங்களுக்கு மட்டும் தனியான ஒரு அர்ச்சனை. மீனராசி நேயர்கள் உங்களுக்கு மட்டும் தனியா ஒரு அர்ச்சனை. ஏன்னா ஆயுள்காரகனை நினைச்சு பயமா இருக்குங்கிறவங்க ரைட்டா, இது பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்தது தொழில்காரகன். மீனராசி நேயர்களுக்கு வேலையில இருந்தாலும் சரி, பிசினஸ்ல இருந்தாலும் சரி, தொழில்காரகன் நல்லா இருக்கணும். அப்ப அந்த தொழில்காரகன் நல்லா இருந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினைச்சா நீங்க தொழிலுக்கு யாரை போய் பார்க்கணும்? தொழில் நன்றாக விளங்க வேண்டும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, நான் நல்லபடியா இருக்கணும், நல்லா என்னுடைய தொழிலை நான் நல்ல திடகாத்திரமா செய்யணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா ஆஞ்சநேய பகவானை போய் தரிசிக்கணும். என்ன என்ன கிழமை உங்களுக்கு உகந்த நாள்? புதன், வியாழன், வெள்ளி. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை இருபத்தி ஓரு வெத்தலை வாங்கி மாலையாக தொடுத்து உங்களுடைய தொழில்காரகன் நல்லா இருக்கணும்னு சாத்திருங்க. ஆஞ்சநேயருக்கு எப்ப வேணாலும் சாத்தலாம், உங்க விருப்பம். புதன்கிழமை புதன்கிழமை உங்க தொழில்காரகன் நல்லா இருக்கணும்னா நீங்க நேர பெருமாள் சன்னதி போயிடுங்க. பெருமாளை எத்தனை பிரதட்சணம் நீங்க உங்க இஷ்டத்துக்கு பண்ணலாம். உக்காந்து பெருமாள்கிட்ட தியானம் பண்ணுங்க. என்னுடைய பிசினஸ் ரொம்ப நல்லா இருக்கணும், என்னுடைய தொழில்காரகன் நல்லா இருக்கணும், நான் வேலைக்கு போறேன், என் வேலைகளை எந்த விதமான இடைஞ்சலும் வராமல் நன்றாக இருக்கணும். வேலைக்கு போறவங்களுக்கும் உண்டு, பிசினஸ் பண்றவங்களுக்கும் உண்டு. ஏன்னா இது தொழில்காரகன். மறக்காம செஞ்சிருங்க மீனராசி. இது மாதிரி நீங்க பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு தொழில் ஓஹோன்னு இருக்குங்க, டாப்பா இருக்குங்க. நீங்க என்ன தொழில் வேணாலும் எடுத்துங்க, ஆனா நல்ல தொழில் சொல்றேன். நீங்க ஒரு ஏஜென்ட்டா இருக்கீங்களா, அருமையா நடக்கும். பினான்சியல் ஏஜென்ட் சூப்பரா இருக்கும். நீங்க கிளைண்ட்டை மீட் பண்ணக்கூடியதெல்லாம் வெட்னஸ்டே, தேர்ஸ்டே, ஃப்ரைடே அது மாதிரி வச்சு நீங்க டிராவல் பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்.
என்ன கிழமை? அதிர்ஷ்ட கிழமைன்னு சொல்லுவோம் இல்லையா? புதன், வியாழன், வெள்ளி ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டமான நாள். இந்த அதிர்ஷ்டமான நாள்ல தான் நீங்க கிளையண்ட்டை மீட் பண்ணா உங்க தொழில்காரகன் சூப்பரா இருப்பாங்க. நான் ஒரு கான்ட்ராக்டர், எனக்கு இந்த கான்ட்ராக்ட் வேணும், நான் எப்ப போய் பாக்குறது? வியாழக்கிழமை போய் பாருங்க. வியாழக்கிழமை அன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு சக்சஸ், உங்களுக்கு தான் அந்த கான்ட்ராக்ட், அவ்வளவுதான். இந்த மாதிரி நீங்க செய்ய செய்ய உங்க அதிர்ஷ்ட நாள், உங்களுக்கு அந்த அதிர்ஷ்ட நாள்ல நீங்க செய்ய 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 அந்த வைப்ரேஷன் பெருசாயிட்டே இருக்கும். எவ்வளவோ பெரிய ப்ராஜெக்ட்லாம் உங்களுக்கு கிடைக்கும். வேலையில இருக்கீங்களா, உங்களுடைய ப்ரமோஷன்ஸ் எல்லாமே கிடைக்கும் நல்லபடியா, அதனால கவலைப்படாதீங்க. சோ இவ்வளோ விஷயத்தை மீனராசிகள் செஞ்சாதான் அவங்களுக்கு தடைபடாம ஒரு உத்தியோகம், தடைபடாம ஒரு உத்தியோகம் கிடைக்கும். தயவு செஞ்சு மீனராசி நேயர்கள் இந்த அதிர்ஷ்ட நாள்ல செய்யுங்க. புதன், வியாழன், வெள்ளி இந்த அதிர்ஷ்ட நாள்ல நீங்க எந்த ப்ரோக்ராமையும் நீங்க பண்ண, என்ன விஷயமா இருந்தாலும் நீங்க செய்ய செய்ய, அதாவது நல்ல விஷயங்கள் தான் நான் சொல்றேன், அது அதிர்ஷ்டத்தை கொண்டு வந்து உங்ககிட்ட சேர்க்குங்கிறது நிதர்சனமான உண்மை. என்ன? புதன், வியாழன், வெள்ளி இந்த நாட்கள் உங்களுக்கு வந்து அவ்வளோ விஷயத்தை கொண்டு வந்து சேர்க்கும், அவ்வளோ நன்மைகளை கொண்டு வந்து சேர்க்கும். பண்றீங்களா? அதை நீங்க செய்ய வேண்டியது என்ன? உங்க அதிர்ஷ்ட நாள்ல புதன், வியாழன், வெள்ளியில நான் சொன்ன பரிகாரத்தை நீங்க செய்ய செய்ய உங்களுடைய வாழ்க்கை சுபிக்ஷமாக இருக்கும், நன்றாக இருக்கும். நீங்க நல்லா இருக்கணும்னு என்னைக்குமே பாராட்டக்கூடியது அடியேன் கோவிந்த பட்டர். மீண்டும் ஒரு ஜோதிட பதிவிலே நான் உங்களை சந்திக்கிறேன். ஜோதிடம் டிவி நேயர்களுக்கு அடியேன் கோவிந்த பட்டரின் கோடானு கோடி நன்றி.